Hi guys, welcome to Arul Tech Info channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலாகும் மூன்று முக்கிய மாற்றங்கள், மூணு முக்கிய அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதன்படி ட்ராயின் புதிய டெலிகாம் விதிகள் Reliance Jio, Bharti Airtel, Vodafone Idea மற்றும் B S N L என இந்தியாவில் உள்ள அனைத்து டெலிகாம் நிறுவனங்களுக்கும் பொருந்தக்கூடிய புதிய டெலிகாம் விதிகள், நியூ டெலிகாம் ரூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கிறது. அது என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டை பற்றிய முக்கிய ஒரு அப்டேட்டு, பேன் கார்டை பற்றிய மிக முக்கியமான அப்டேட்ஸ். இந்த மூன்று முக்கிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதை பற்றின தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ TRAI என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், Telecom Regulatory Authority of India பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஓடிபி மெசேஜ் உட்பட அனைத்து கமர்ஷியல் மெசேஜ் மெசேஜ்களையும் ட்ரேஸ் செய்யும் நடைமுறையை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு டெலிகாம் ஆப்ரேட்டர்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகாம் ஆப்ரேட்டர்களான Jio, Airtel, Vodafone Idea, பிஎஸ்என்எலுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் கமர்ஷியல் மெசேஜ்களை கண்காணிக்க முடியும் என்பதுதான் வந்து இந்த புதிய update. TRAI ensures no delays in O T P deliveries from December one amid new traceability rules. அதாவது ஸ்பாம் மெசேஜஸ் ஸ்பாம் மெசேஜஸ் எல்லாமே வந்து இனிமே கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு புதிய ரூல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த Telecom Regulatory Authority of India அப்படின்றது வந்து எல்லா டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் ட்ரேசபிலிட்டி தொடர்பான ட்ராயின் இந்த புதிய விதியானது பார்த்தீங்கன்னா வங்கிகள், இ காமர்ஸ் தளங்கள் மற்றும் நிதி நிறுவனங்கள் உட்பட அனைத்துக்கும் பொருந்தும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறோம், பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ் பணம் அனுப்புகிறோம், இல்லை ஆதார் ஓடிபி, இந்த மாதிரி எல்லா ஓடிபியுமே பார்த்தீங்க அப்படின்னா இனிமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கண்காணிக்கப்படும். அதற்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணி எல்லா மெசேஜ் மெசேஜஸுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினலாக அப்படின்றத கண்காணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்டரை வந்து Telecom Regulatory Authority of India வந்து எல்லா டெலிகாம் நிறுவனங்களுக்குமே வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருக்குது. ஸோ அதில் ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷன் ஒன்று எல்லாத்திட்டையுமே வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, recent claim that O T Ps for Aadhaar and net banking would be delayed from December one ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது ஆதார் ஓடிபியாக இருக்கட்டும், இல்லை பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலுமே அந்த ஓடிபியாக இருக்கட்டும் வந்து டிலே ஆகும், காலதாமதமாக வரும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் எந்த உன் விதமான உண்மையும் இல்லை. Due to new telecom rules is false. TRAI confirm that its message traceability guidelines will not cause delays in O T P delivery. அதாவது இந்த ஸ்பாம் மெசேஜஸ் எல்லாத்தையுமே வந்து கண்காணிக்கிறதுக்கான ஒரு புதிய டெக்னாலஜியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஓடிபி டிலே ஆகிறதுக்கு டிலே ஆகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆஸ் யூஷுவல் எப்பவும் வர மாதிரி தான் ஓடிபி வரும். ஆனால் அந்த ஓடிபியோடைய உறுதி ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டி தன்மையை வந்து உறுதி செய்யப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரேசபிலிட்டி நியூ டெலிகாம் ட்ரேசபிலிட்டி ரூல்ஸோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the new rules aim to stop spam messages but critical services like O T Ps will remain unaffected. அதாவது ஸ்பாம் மெசேஜஸ், இந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய ஸ்பாம் மெசேஜஸ் எல்லாமே இனிமேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனுடைய அது வந்து நமக்கு ஒரிஜினலாக இல்லை இந்த மாதிரி கமர்ஷியல் கம்பெனிஸ் வந்து அவங்களோட வணிக நிறு- நிறுவனத்துக்காக வந்து நம்ம அனுப்புகிறாங்களா, ஹேக் பண்ணுறதுக்காக, ஃபிஷிங் பண்ணுறதுக்காக அனுப்புகிறாங்களா அப்படின்ற மெசேஜஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிசம்பர் ஒன்னுல இருந்து கண்காணிச்சு அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்றத இந்த முக்கியமான அப்டேட். ஸோ அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar card linking of PAN with Aadhaar card. Aadhaar கார்டையும் pan கார்டையும் இணைக்கணும் அப்படின்றது வந்து மேண்டேட்டரி, மிக மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள லிங்க் பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் லிங்க் பண்ணலை அப்படின்னா ஸோ நீங்கள் பேங்க்ல வந்து எந்த விதமான டிரான்சாக்ஷன்ஸையும் பண்ண முடியாது, அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய பேன் கார்டு வந்து செயலிழக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் முக்கியமாக உங்களுடைய ஆதார் அண்ட் பேன் கார்டை வந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள income tax dot gov dot in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா லிங்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா aadhaarupdate. ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான காலக்கெடு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதியோட முடிவு முடிவடைய இருக்கிறது. இது டிசம்பர் பதினாலுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரீயாகவே உங்களுடைய ஆதார் கார்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா யூஐடிஏஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், Unique Identification Authority of India பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை, அதாவது பெயர், விலாசம், அட்ரஸ் போன்ற விவரங்களை பார்த்தீங்கன்னா இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி தேதியாக டிசம்பர் பதினாலு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது லா இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ரீசெண்டாக கூட ஒரு மூணு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணி டிசம்பர் பதினாலு வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இனிமேல் இதை எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ டிசம்பர் பதினாலாம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை பார்த்தீங்கன்னா யூஐடிஏ வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீயாகவே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இது யாருக்கு அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டை நீங்கள் வாங்கி அதில் இது வரைக்கும் எந்த அப்டேட்ஸுமே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆன்லைன் டாக்குமெண்ட் அப்லோட் ஆதார் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இந்த ஆதார் அப்டேட்டை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஆதார் சேவை மையங்களுக்கு போனீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஆதார் வெப்சைட்டில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாலாம் தேதி வந்து லாஸ்ட் டேட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு முக்கிய அப்டேட்ஸ் வந்து டிசம்பர் மாதம் முதல் அமலாக இருக்கிறது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you.